உங்கள் Vijay TV பெருமையுடன் வழங்கும் புத்தம் புதிய மெகா தொடர் KAG tiles வழங்கும் mangalyam உங்கள் விஜயில் விரைவில். டிவி தொலைக்காட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரீசெண்டாக ஒன் பை ஒன்னாக நிறைய சீரியல் லான்ச் பண்ணிட்டு வராங்க. இப்போ லான்ச் பண்ண இருக்கிற சீரியல் தங்க மகள் மற்றும் சின்ன மருமகள். இந்த சீரியல் வந்து ஜனவரி 22 அன்னைக்கு லான்ச் பண்ண இருக்கிறாங்க Vijay TV. இதை தொடர்ந்து இன்னும் நிறைய சீரியல்கள் விஜய் டிவியில் வர இருக்கு. அதில் ஒரு சீரியலோட அப்டேட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா mangalyam அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த சீரியலில் நிறைய பேர் இதில் இருக்கிறாங்க. சீனியர் ஆக்ட்ரஸ்லாம் இருக்கிறாங்களாம். ஒரு நட்சத்திர பட்டாளமே இந்த சீரியலில் இருக்குது. ஆனால் யார் யாருன்னு இன்ன வரைக்கும் அஃபிஷியலாக நம்மளுக்கு வெளி வரலை. இந்த சீரியலோட ஹீரோயினாக யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா vj archana, அதாவது பிக் பாஸில் இப்போ வின்னர் ஆகியிருந்தாங்க. மக்களோட பெரிய ஆதரவோடு இவங்க வின்னர் ஆகியிருந்தாங்க. இவங்க தான் இந்த சீரியலில் ஹீரோயினாக விஜய் டிவியில் பண்ண போகிறாங்களாம் இந்த சீரியலுக்கு. இவங்க நடித்த பிக் பாஸும் வேற லெவலில் இட்டு, அதே மாதிரி இவங்க நடிக்கிற முதல் சீரியல் ஹீரோயினா இந்த சீரியலும் வேற லெவலில் ஹிட் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த சீரியலோட ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. ப்ரோமோவும் கூடிய விரைவில் விஜய் டிவியிலே ஒளிபரப்பு பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மெகா சீரியல் கூடிய விரைவில் விஜய் டிவியில் பிரைம் டைம்ல ஒளிபரப்பாக இருக்குதான். குடும்பங்களை மையப்படுத்திய கதைக்களத்தோடு மற்றும் ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற வகையில் இந்த கதைக்களம் அமைய பெற்றிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியலை பத்தி அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த சீரியலில் யார் ஹீரோவாக நடிச்சா நல்லா இருக்கும், இந்த சீரியலில் யார் யாரெல்லாம் இன்னும் இருந்தால் நல்லா இருக்கும், கதைக்களம் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.